Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிளாஸ் 8 புக்கில் பாடம் 6 கொங்கு நாட்டு வணிகம் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது பழமொழி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இன்றைக்கி இதில் எதை பார்க்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகின்றன. எதெல்லாம் தமிழகத்தை சேர்ந்த சேர சோழ பாண்டியருக்கு உரியதாக கூறுகிறது அப்படின்னா தொல்காப்பியமும் சங்க இலக்கியம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. அது நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படிங்கிறது எது கூறுகிறது அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்து மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் எதிலெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு. இதனால் இவர்கள் பன்னெடுங்காலத்திற்கு முற்பட்டவர் என்பதை அறியலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேரர் பற்றி பார்க்கலாம். முடியுடைய மூவேந்தர்களில் சேரர்களோ பழமையானவர்கள் என்று கூறியவர் உண்டு. முடியுடைய மூவேந்தர்களில் சேரர்களே பழமையானவர்கள் என்று கூறுபவர் உண்டு. சேர சோழ பாண்டியர் என்னும் தொடரையே இதற்கு சான்றாக காட்டுவர். முடியுடைய மூவேந்தர்கள் யார் பழமையானவர்கள் அப்படின்னா சேரர்கள். அடுத்து மேலும் தொல்காப்பியமும் போந்தை வேம்பே ஆரண வருவும் மாம்பெரும் தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கிறது. போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் அப்படிங்கிறது யாரை முன்வைக்கிறது? சேரரை. அடுத்து சேரர்களின் நாடு எது அப்படின்னு கேட்டால் குடநாடு. சேரர்களின் நாடு குடநாடு. இவர்களின் தலைநகர் எது அப்படின்னா வஞ்சி. அப்போ குடநாடு தான் இவர்களுடைய நாடு. இவர்களுடைய தலைநகர் எது அப்படின்னா வஞ்சி. இந்நகர் மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேடி ஆற்றங்கரையில் இருந்தது. இதனை கருவூர் என்று அழைப்பர். எதை கருவூர் அழைக்கிறாங்க அப்படின்னாக்கி இந்த நகரை தான். எந்த நகரை? வஞ்சியை தான். மேற்கு மலைத்தொடரை தோன்றி அரபிக்கடலில் கரைக்கும் பேரியாற்றங்கரையில் இருந்தது. இதனை கருவூர் என்றும் அழைப்பர். அடுத்து தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பன சேர நாட்டின் துறைமுக பட்டினங்களாக விளங்கின. சேர நாட்டின் துறைமுக பட்டினம் எது அப்படின்னு கேட்டால் தொண்டி, முசிறி, காந்தலூர். இந்த மூணையும் கொடுத்து எது சேர நாட்டின், இது எந்த நாட்டின் துறைமுகம்னு கேட்கலாம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று கொடுத்து, அப்படி இல்லைன்னா சேர நாட்டின் துறைமுக பட்டினங்கள்னு சொல்லி கொடுத்து இந்த ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். சேரர்களின் கொடி எது அப்படின்னு கேட்டால் விற்கொடி. சேரர்களின் கொடி விற்கொடி. சேரர்களுக்குரிய பூ என்ன அப்படின்னு கேட்டால் பனம்பூ. பனம்பூ யாருக்குரிய பூ அப்படின்னா சேரர்களுக்குரியது.
சேர நாட்டின் எல்லை எது அப்படின்னா பண்டைய சேர நாடு என்பது இன்றைய கேரள பகுதியாகும். தமிழ்நாட்டில் சேலம், கோவை மாவட்டங்களில் பகுதிகளில் இணைந்த பகுதியாக விளங்கியது என்பர். சேலம், கோவை பகுதியில் கொங்கு நாடு என்று பெயர் பெற்றன. சேலம், கோவை பகுதிகள் எந்த நாடுன்னு பெயர் வச்சிருக்கு அப்படின்னா கொங்கு நாடு. கொங்கு நாடுனா சேலம் மற்றும் கோவை பகுதிகள். இப்பகுதிகளில் சேரர்களின் உறவினர்கள் ஆட்சி செய்து வந்தனர். அடுத்து கொங்கு மண்டலம். கார்மேக கவிஞர் இயற்றிய கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலில் வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிற்கரை என இந்த 4 எல்லைகள் உட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் உள்ளது. கொங்கு மண்டலத்தில் 4 பகுதியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா கார்மேக கவிஞர் என்ன இயற்றிருக்கார் அப்படின்னா கொங்கு மண்டல சதகம்ங்கிற நூலில் இந்த நூலுக்கு வடக்கே அந்த நூலில் என்ன இயற்றிருக்கார் அப்படின்னா வடக்கே என்ன இருக்குது அப்படின்னா பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிற்கரை என இந்த 4 எல்லைகள் உட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் விளங்கியதாக கூறப்படுகிறது. இன்றைய நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் சேலம், கரூர் மாவட்டங்களில் சில பகுதிகளை உள்ளடக்கியதாக கொங்கு மண்டலம் விளங்கியது என்பர். கொங்கு நாட்டு பகுதியை காவிரி, பவானி, நொய்யல், ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி ஆகிய ஆறுகள் வளம் செழிக்க செய்கின்றன. என்னென்ன ஆறுலாம் கொங்கு நாட்டு பகுதியில் வளம் செழிக்க செய்யுது அப்படின்னா காவிரி, பவானி, நொய்யல், ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி. இந்த ஆறுகள் எல்லாம் வளம் செழிக்குது. ஆண் பொருணை அப்படின்னா என்ன இன்னொரு பேர் இருக்குன்னா அமராவதி. அமராவதி, ஆண் பொருணை. இது கொங்கு மண்டலம். அடுத்து பழங்கால வணிகம். உழவு, கைத்தொழில், வணிகம் எனும் மூன்று ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படைகளாகும் என்பர். உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் தமிழக சிறந்து விளங்கின. கடல் வணிகத்தில் சேர நாடு சிறப்பு. கடல் வணிகத்தில் எந்த நாடு சிறப்பு வச்சிருந்தது அப்படின்னா சேர நாடு. அதற்கு அந்நாட்டின் இயற்கை அமைப்பே காரணமாக அமைந்தது. சேரர்கள் பழங்கால வணிகம், உழவு, கைத்தொழில், வணிகம் என்னும் மூன்றும் ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படையாகும். ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படை எது அப்படின்னு கேட்டால் உழவு, கைத்தொழில், வணிகம். அடுத்து கடல் வணிகத்தில் சேர நாடு சிறப்பு வச்சிருந்தது. கடல் வணிகத்தில் எந்த நாடு சிறப்பு வச்சிருந்தது அப்படின்னா சேர நாடு. அடுத்து சேரர்கள் கப்பல் படையை வைத்திருந்தனர். செங்குட்டுவனின் கடற்போர் வெற்றியால் அவன் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். செங்குட்டுவன் கடற்போரில் வெற்றியால் அவன் கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். யார் கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னா செங்குட்டுவன். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினர். சேர மன்னர்கள் அடக்கிய கடற்கொள்ளையர்கள் பெயர் என்ன அப்படின்னா கடம்பர். முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகங்களுள் ஒன்றாகும். சேரர்களின் சிறந்த துறைமுகங்கள் ஒன்று எது அப்படின்னா முசிறி. இங்கிருந்தான் மற்ற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அடுத்து பொன், மென்மைமிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை ஆகியன இறக்குமதி செய்யப்பட்டன. ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய பொருட்கள் மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி. இறக்குமதி செய்யப்பட்டவை என்ன அப்படின்னா பொன், மென்மைமிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை. மீனோடு நெற்குவைஇ மிசையம்பியின் மனை மறுக்குந்து கலந்தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்க்குந்து. புறம் 343, 1லேருந்து 8. அடுத்து நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்லீர் ரோவென சேரிதோறும் நுவலும். அக 390. கொங்கு மண்டல பகுதிகளில் இன்றைய வணிகம். கொங்கு நாட்டில் இன்றைய வணிகம் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீலகிரி பார்க்கலாம். கிழக்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை சந்திக்கும் இடம் எது அப்படின்னு கேட்டால் நீலகிரி. மலை பகுதியால் ஆனது இந்த இடம். காடுகள் நிறைந்த இம்மாவட்டத்தில் தோட்டப்பயிர்களான காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோஸ் ஆகியவை பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. தோட்டப்பயிர்கள் எது அப்படின்னா காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோஸ். அடுத்து தைல மரம் அப்படிங்கிறது யூக்கலிப்டஸும் வளர்க்கப்படுகிறது. எங்கே அப்படின்னா நீலகிரியில். நீலகிரி மாவட்டம் தேயிலை தொழிற்சாலைகள் இணைந்து புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம் எண்ணெய் தொழிற்சாலை ஆகியன உள்ளன. தேயிலை தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம் அதாவது எண்ணெய் தொழிற்சாலையும் இருக்குது. எங்கே அப்படின்னா நீலகிரி. அடுத்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா கோவன்புத்தூர் அப்படிங்கிற பேர் தான் இப்போ கோயம்புத்தூர் என்று மருவி வழங்கப்படும். கோயம்புத்தூருக்கு முன்னாடி என்ன அப்படின்னா கோவன்புத்தூர். இம்மாவட்டத்தில் நெல், வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள் போன்றவை பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. பஞ்சாலைகள், நூற்பாலைகள், மின்சார பொருட்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இம்மாவட்டத்தில் நிறைந்துள்ளன. அடுத்து திண்டுக்கல். வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல்லில் நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் போன்றவை விளைவிக்கப்படுகின்றன. மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது எந்த மாவட்டம் அப்படின்னா திண்டுக்கல். மலர். தமிழ்நாட்டின் ஹாலந்து எது அப்படின்னு கேட்டாலும் திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படுகிறது. அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் இது. இங்குள்ள சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் புகழ்பெற்றவை. திண்டுக்கல்லில் சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் புகழ்பெற்றவை எந்த மாவட்டம் அப்படின்னா திண்டுக்கல். அடுத்து ஈரோடு. பரப்பளவில் ஈரோடு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரம். பரப்பளவில் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரம் எது அப்படின்னா ஈரோடு. இம்மாவட்டத்தில் நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள் போன்றவை பயிரிடப்படுகிறது. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை ஈரோட்டில் தான் நடைபெறும். மஞ்சள் சந்தை அதாவது மஞ்சள் சந்தை, டர்மரிக். தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை எங்கே நடைபெறுகிறது அப்படின்னா ஈரோட்டில். துணி நூற்பாலைகள், எண்ணெய் ஆலைகள், சர்க்கரை ஆலைகள் பெருமளவில் உள்ளன. நூல் நூற்பு, துணிகளுக்கு சாயம் மேய்ச்சல், அச்சிடுதல், தோல் பதனிடுதல் முதலான தொழில்களுக்கு இம்மாவட்டத்தில் நடைபெறுகின்றன. அடுத்து திருப்பூர். திருப்பூர் அப்படின்னாலே பின்னலாடை. பின்னலாடை நகரமாக விளங்குவது எது அப்படின்னா திருப்பூர். நெல், கரும்பு, பருத்தி, வாழை போன்றவை இங்கு விளைவிக்கப்படும்.
இம்மாவட்டம் பின்னலாடைகள், ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாடு பெரும் வருவாயை ஈட்டித் தருகிறது. இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இம்மாவட்டத்தில் உள்ளது. நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர். தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் இம்மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன. காங்கேயம் காளைகள் தேசிய அளவில் புகழ்பெற்றது எது அப்படின்னா காங்கேயம் காளைகள் இம்மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறது. எந்த மாவட்டம்? திருப்பூர். அடுத்து நாமக்கல். நாமக்கல்னாலே நமக்கு தெரிஞ்சது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சதே ஃபஸ்ட்டு முட்டை தான். முட்டை உற்பத்தியில் தென்னிந்தியாவிலேயே நாமக்கல் தான் முதன்மையான இடம் வகிக்கிறது. பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையின் ஒரு பகுதி ஆகியன இம்மாவட்டத்தில் உள்ளன. நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி ஆகியவற்றை மலைப்பகுதி விளையும் திராட்சை, ஆரஞ்சு, காப்பி, பாக்கு, ஏலம் போன்றவையும் பயிரிடப்படுகிறது. முட்டை உற்பத்தியில் மிக முக்கியமான உற்பத்தி எங்கே நடக்குது அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் தான் முதன்மையான இடம். சிமெண்ட், காகித தொழிற்சாலை உள்ளன. கைத்தறி நெசவு, வெண்கல பொருட்கள் செய்தல் முதலான தொழில்கள் நடைபெறுகின்றன. சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டம் நாமக்கல். சிற்றுந்தும் சரக்குந்தும் அதிகமாக எந்த மாவட்டத்தில் இயங்குது அப்படின்னா நாமக்கல். அடுத்து சேலம். மாங்கனி நகரம் என்னும் சிறப்பு பெயர் கொண்டது சேலம். மாங்கனி நகரம் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எந்த மாவட்டம் அப்படின்னா சேலம். மாவட்டத்தில் நெல், பருப்பு வகைகள், பருத்தி, கரும்பு, மாம்பழம், காப்பி, பாக்கு ஆகியன பயிரிடப்படுகின்றன. இந்தியாவிலே இம்மாவட்டத்தான் ஜவ்வரிசி அதிகளவு உற்பத்தி செய்யப்படும் மாவட்டம் சேலம். தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் இது. பால் பண்ணை தொழிலும் சிறப்பாக நடைபெறும். ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலைகள் நிறைந்த மாவட்டம் சேலத்தில் இருக்குது. முலாம் பூசும் தொழிலும் பெருமளவில் நடைபெறுகிறது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஏற்காடு. இந்த ஏற்காடு எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா சேலத்தில் இருக்குது. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. ஏற்காடு எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரூர். கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய இப்பகுதிக்கு வஞ்சி மாநகரம் என்னும் பெயரும் உண்டு. கிரேக்க அறிஞர் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார். யார் அப்படின்னா கிரேக்க அறிஞர் தாலமி. நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு போன்றவை இங்கு பயிரிடப்படுகின்றன. கல்குவாரி தொழிற்சாலைகள் இங்கு அதிகமாக உள்ளன. கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக கரூர் விளங்கும். கைத்தறி நெசவு ஆடைக்கு பெயர் பெற்ற மாவட்டம் எது அப்படின்னா கரூர். தோல் பதனிடுதல், சாயமேய்ச்சல், கற்சிற்ப வேலைகள் போன்ற தொழில்கள் நடைபெறுகின்றன. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரம் எது அப்படின்னு கேட்டால் கரூர். பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் விளங்குகிறது. தெரிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஊர்களும் சிறப்பு பெயரும். தூத்துக்குடிக்கு சிறப்பு பெயர் முத்து நகரம், சிவகாசிக்கு சிறப்பு பெயர் குட்டி ஜப்பான், மதுரைக்கு சிறப்பு பெயர் தூங்கா நகரம், திருவண்ணாமலைக்கு தீப நகரம். இதுதான் இந்த பாடத்தில் உள்ளது. இன்னும் உள்ள அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் பாடத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். Thank you.